வியாபாரி என்ன பண்ணா சேர்ந்து
ப்ரோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
எந்த ஊர்ல வந்திருக்கீங்க நீங்க?
நான் வந்து காக்கிநாடு பக்கம்ண்ணா.
Okay okay. இப்போ ஒரே மாதிரி தான் எடுத்திருக்கீங்களா நீங்க?
ஆமாம்,
ஒண்ணுதான் எடுத்து. அண்ணாவை எப்படி தெரியும்?
நான் வந்து நம்ம ஃபேஸ்புக்கில் யூடியூப்ல எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ ஓகே ஓகே.
இதுக்கு முன்னாடி ஒரு 4-5 டைம் கால் பண்ணி பேசியிருக்கேன். எனக்கு பிடிச்ச மாடுங்க ஃபோட்டோஸ் எடுத்து அனுப்பிச்சிருக்கேன்.
ஆ
பட் ரேட்டு இது அதிகமாக வேண்டாம், நேரில் பார்த்து
ஓகே
எதிர்ச்சியாக சும்மா நான் பார்க்கலான்னு வந்தேன். அண்ணா உடனே அண்ணா கிடச்சாங்க. கிடைச்ச உடனே அண்ணா இந்த மாதிரி மாடு கலரு இது வரைக்கும் நம்மக்கிட்ட இந்த மாதிரி கலர் எதுவும் இல்லை.
ஆ
சரி, இது ரொம்ப டிமாண்டா சந்தையில் கேட்ட நிறைய பேர் டிமாண்டான கலரு, ப்ளஸ் நல்ல ஒரு ப்ரீடுன்னு சொன்னாங்க.
எவ்வளோ கறவை சொன்னாங்க?
ஆனால் குறைஞ்சது ஒரு 18-20 சொல்லியிருக்காங்க.
ஆ உங்க இதுக்கு எவ்வளோ வந்தா ஓகே? நம்ம வேலைக்கு 15 வந்தா போதுன்றீங்க.
எனக்கு ஒரு 15 வந்தால் போதும். 15, என்னோட எதிர்பார்ப்பு 15 தான் போதும்.
நமக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்கா?
இருக்குங்கண்ணா, ஃபெயிலரும் இருக்குது, சக்ஸஸும் இருக்குது, எல்லாமே ரெண்டுமே பார்த்துருக்கு.
அனுபவம் இருக்கு. ஸோ ரெண்டே பார்த்துருக்கீங்க. Okay okay. நம்ம கிட்டனா என்ன அதிகமாக ஃபெயிலியர் வரும்னா?
நம்மகிட்ட அதிகமாக ஃபெயிலர்னா கிளைமேட்டு தானா. இப்போ இது கிளைமேட்டுக்கு அட்டாச் ஆகும்.
Climate.
போன Last time வந்து சிந்தாமணி எடுத்து வந்தோம்.
Okay. ஆ
கிளைமேட்டு சில மாடு அட்டாச் ஆகுது, சில மாடு அட்டாச் ஆகுது.
okay okay
அது நம்ம பார்த்துக்கிற விதத்தில் இருக்குது.
ஓகே ஓகே ஓகேண்ணா. ஒரு சில ஆ
இப்போ கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்குது. வெயில் காலத்தில் கொஞ்சம் கஷ்டம்தான். அது நம்ம பார்த்துக்கிற விதத்தில் இருக்குது.
ஓகே ஓகே. பார்த்து.
அண்ணாவும் எல்லா சந்தையும் போயிட்டு வந்தாருங்கண்ணா.
ஆ
அதாவது நம்ம கிளைமேட் எடுக்கிற மாதிரி நம்ம சந்தையில எடுத்து கொடுனாருங்க.
ஆ
சரி வாங்க நம்ம சந்தையில எடுத்துக்கலாம். ஃபோன் பண்ணிட்டு வரலைங்க. ஆல்ரெடி நம்ம கிட்ட ஒரு 20 நாளைக்கு முன்னாடி பேசினாருங்க.
ஆ
இப்போ சந்தையில பார்த்தா இருந்தாருங்க. ஒன்று எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுத்துருக்கேன்.
நீங்க இதுதான் பண்ணிட்டு இருக்கீங்களா, வேற ஏதாச்சும் வேலை பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லை, நம்ம டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணுறோம், நான் நடன நிகழ்ச்சி பண்ணிட்டு ஆமாம், அப்பா அம்மா பார்த்துக்கிறாங்க.
ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அடிஷனா இது அப்படியே ஒரு வருமானம். ஓகே ஓகே ஓகே.
ஸோ அதனால் நம்மகிட்ட ஒரு 8 மாடு இருக்குது.
8 மாடு வச்சிருக்கீங்க.
வீட்டில் இருக்கு.
ஓகே ஓகே. அதே ஃபார்ம் மாதிரி சொல்ல போனால் மெயின்டைன் பண்றீங்க.
ஆமாம், அந்த மாதிரி தான் ஃபார்ம் டைப்பில் தான் போயிட்டுருக்கு.
ஓகே ஓகே. ஆ
எனக்கு இப்போ ஆர்வம் வந்து இது மேலே தான் அதிகமாக இருக்குது.
ஓகே ஓகே. நமக்கு லாபம் கிடைக்குதாண்ணா?
லாபம் கிடைக்கிறது மன திருப்தி தான்.
ஓகே.
லாபம் இருக்குது, லாபம் இல்லாத எந்த ஒரு தொழிலும் பண்ண முடியாது.
ஆ ஆ
பட் குறைஞ்ச லாபமாக இருந்தாலும் சில இதில் வந்து அதிகமான லாபம் வருது, சில டைம் கம்மியான லாபம் வருது. நம்ம அந்த கிளைமேட் அந்த மாதிரி இதுதான்.
ஓகே.
டைம் நல்லா பார்த்துக்கோமா நல்லா பால் அடிக்கும். இல்லை நம்ம எதுவும் பார்த்துக்கலன்னா அதை நமக்கு அப்படியே வருமானம் கம்மியாக இருக்கும்.
ஆ சரி சரி.
நம்ம பார்த்துக்க பொறுத்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறது.
இது வண்டியெல்லாம் இப்போ அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா?
ஆமாம், அண்ணனே பண்ணி எல்லாமே A to Z சாப்பாடு வரைக்கும் வாங்கி தரேன் சொல்லிட்டு.
எல்லாம் ஓகே ஓகேண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்கள் பேர்?
இந்த மாதிரி சாந்தகுமார்.
சாந்தா. சரி, ஓகே. மனசு திருப்தியாக இருக்கா?
மனசு திருப்தி.
ஓகே ஓகேண்ணா. உங்களுக்கு கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறாருண்ணா? நம்ம வாங்கிட்டு போகிறோம் இல்லை வாங்காத முன்னாடி?
இதுக்கு முன்னே கால் பண்ணி நான் வாங்குற ஐடியாவிலே இல்லை. இந்த மாதிரி டீட்டெயில் விசாரித்தேன் பண்ணலான்ட்டு.
ஆ
அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் எடுத்து கிருஷ்ணகிரிலேருந்து ஃபோட்டோஸ் எடுத்து அனுப்பிச்சேன்.
ஆ
கொஞ்சம் ரேட் அதிகம் தான், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நேரில் பார்த்து இது பண்ணுங்க. ஏன்னா நமக்கு வயசு சின்னதுனால அனுபவம் அதிகமாக இல்லை, அப்பாவுக்கு கொஞ்சம் இருக்குது.
ம் ஆ ஓகே ஓகே.
சரி, அண்ணனுக்கு வயசு சின்னதாக இருந்தால் அனுபவம் அதிகமாக இருக்குது.
ஆ
அதனால சரி அதை நம்பி வந்துருக்கிறோம். ஒன்றும் தப்பு இல்லைங்க.
சரி.
ஒரு 5000 10,000 முன்ன பண்ண இருந்தாலும் மனசுக்கு பிடிச்சது எடுத்துட்டு போகலாம்.
ஆ ஓகே ஓகே.
ஏன்னா நம்ம பால் அடித்து அதை சம்பாரிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ அதான் மாடு தெளிவு வச்சா நம்ம ஏதோ சம்பாதிச்சிடலாம்.
அடுத்து இதே அடுத்த கண்ணுக்கு அதே ரேட்டுக்கு விற்கலாம்.
ஆ இது என்ன பல்லுல எடுத்திருக்கீங்க?
6 பல்லாந்து முளைச்சு வருதுங்க.
6 பல்லு முளைச்சி வரும்.
முளைச்சு வருது.
சரி சரி.
நான் கொஞ்சம் ஒரு 15 லிட்டரு வர மாதிரி தான் கேட்டேங்க.
ஆ
கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வரும்னு என்னுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா மடி இன்னும் நல்லா லூஸாக இருக்குது.
ஆ
அது இன்னும் ஒரு 15 நாள் போகும்னு நினைக்கிறேன். கண்ணு கூட எடுக்கலாம், மனசுக்கு பிடிச்சது.
சரி ஓகே.
ஆமா
அண்ணா வணக்கண்ணா. நீங்கள் எந்த ஊரில் வந்திருக்கீங்க?
மத்தூர்ண்ணா.
மத்தூர்.
ஆ ஆமாண்ணா, ஏற்கனவே ரெண்டு இருக்கு.
ஓகே ஓகே. நீங்களும் ஒன்று தான் எடுத்திருக்கீங்களா? ஆ ஆ. என்ன பல்லு எடுத்திருக்கீங்க?
நான் ரெண்டு பண்ணலாண்ணா.
ஆமாண்ணா. இதோ இருங்க, பல்லு பிடிச்சி காட்டி. அண்ணா இதை அப்படி பிடிச்சிங்கண்ணா. இருங்க, லைவா நம்ம பல்லு காட்டுறது தான் நம்மளுடைய இதே வீடியோவில மெயின் பல்லு காட்டுறது தான்.
ஆ மூணு
பாருங்க,
ஆ 2 பல்லு தான்.
ஸ்டார்ட்டு. ஆ ஒன்று முளைச்சு வருது.
நம்ம வீடியோ பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பல்லு காட்டுவோம் லைவ்ல.
ஓகே ஓகேண்ணா. 2 பல்லு. இன்னும் எவ்வளோ நாள் டைம் இருக்குங்க?
இன்னொரு 10 நாள் டைம் இருக்குது.
10 நாள். ஓகே ஓகேண்ணா. அண்ணா எப்படி தெரியும் உங்களுக்கு?
ஆ வாரம் வாரம் வந்துட்டே தான் இருக்கிறேன்.
வாரம் வாரம் வந்துட்டே தான் இருக்கீங்க.
நம்மளுக்கு மளிகை கடை இருக்கிறதால வந்து karimangalam சந்தை, பசுமை சந்தை கம்பல்சரி வருவேன்.
ஆ
ஒரு வாரம் இல்லை, ஒரு வாரம் விட்டு வருவேன்.
சரி சரி. வீட்டில் பார்த்துக்குவாங்களா இது?
வீட்டு தான் பார்த்துக்கிறது.
வீட்டில் பார்த்துக்குறாங்க. சரி சரி.
அவங்க நிலத்தானே அவங்க பார்த்துக்குவாங்க, நம்மளுக்கு கடையோட சரி.
Okay okay. எப்படி எடுத்து கொடுத்தாருண்ணா அண்ணா?
ஆ பேச கொடுத்தாரு.
ஆ எவ்வளோ கறக்கு எதிர்பார்க்குறீங்க? அவங்க எவ்வளோ சொன்னாங்க?
எலசா நம்மளுக்கு வந்து எலசா வேணும்.
ஆ
அதனால் வந்து 10 வந்தாலும் நம்மளுக்கு 10, 12.
10 12 வந்தால் கூட போதுன்றீங்க.
ஆ இளம் பொருள் இருக்கிறது பூராமே ரெண்டும் எலசு தான்.
ஓகே ஓகே. ஏலமாடே எடுத்திருக்கீங்க 2 பல்ல. ஓகே ஓகே அண்ணா. ஆ சரி.
அவர் அண்ணா சொன்னதே மெயின் இளம்பொருளை வேணுங்க.
ஆ
1 லிட்டர் 2 லிட்டர் கம்மியாக கறந்தாலும் எனக்கு இளம்பொருளை கேட்டாரு, அதனால இளம்பொருள் எடுத்து கொடுத்துருக்கு.
எலசா இருந்தால் மட்டும் தான் நம்மளுக்கு கொஞ்சம்.
சரி சரி.
ஆனால் முத்தலைனாக்கா 30,000க்குங்குது, 35,000க்குங்குது.
ஆ
நம்ம லோக்கல்லே அதெல்லாம் முந்தானத்து கூட பார்த்தேன் 35க்கு சரி பல்லு கடை.
ஆ ஓகே.
அது நம்மளுக்கு செட் ஆகாது. அடுத்த காரணத்துக்கு நம்ம விற்க முடியாது.
ஸோ இளம் பொருளாக இருக்கணும் ஃபஸ்ட்டு என்ன இருக்கணும்.
நம்மளுக்கு வந்து
ஓகே ஓகே ஓகே. உங்கள் பேருண்ணா?
பேர் ராஜ்குமார்.
சரி சரி. வண்டியெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டேங்க அண்ணா.
இல்லை அந்த வண்டி
எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன். Okay okay okay.
மாதம்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கண்ணா?
நான் நாட்டமல்லி பக்கம் பச்சூர் கொத்தூர்ண்ணா. என் பேர் சங்கர்ண்ணா.
பச்சூர் பத்து. ஓகே ஓகேண்ணா. அண்ணா எப்படி தெரியும், எப்படி வந்தீங்க?
நான் அண்ணா யூடியூப்ல பார்த்து தான் வந்தேன்.
யூடியூப்ல.
என்ன யூடியூப்ல பார்த்துட்டு தான் இருந்தேன். ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிருந்தேன்.
ஆ
சரி சிந்தாமணி போகலாமான்னு கேட்டேன். அங்கே கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குதுண்ணா, இங்கேயே எடுத்துக்கலாம் வா பக்கமானாரு.
ஆ ஆ ஆ
சரி அதனால பக்கமாக வந்தோம். சரி பார்த்தா மாடு பிடிச்சிருந்தது. சரி 2 மாதம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, இருக்கட்டும் மாடு வீட்டானே.
ஆ
நான் ஏற்கனவே மாடு நிறைய மாடு வச்சிருந்தேன்.
ஸோ உங்களுக்கு அனுபவம் இருக்கு. எத்தனை மாடு வச்சிருக்கீங்க இப்போ?
நான் 10 மாடு வெளியும் வச்சிருந்தேன்.
ஆ
எனக்கு ரீலாக உடம்பு சரியில்லாதனால எல்லாத்தையும் வித்துட்டேன்.
ஆ Okay okay.
ஒரே மாடு இருக்கு.
வச்சிருந்தீங்க, அதுக்கு எப்படி லாபம் கிடைக்குதா நமக்கு?
நான் செய்யணும், கம்பல்சரி உழைக்கணும். உழைப்பு இருந்தால் தான், உழைப்பு இல்லாமல் எதுவும் வர்றதில்லை இருக்குது.
ஆ ஆ
ஆனால் அதுக்கு இல்லைன்னாம நம்ம தேவையானது கொடுத்துனே இருக்கணும்.
Okay okay okay.
எல்லா தீவனம் கொடுத்தோம்னா பாதிக்கு பாதின்றதை விட 3ல் 1 பங்கு நம்மளுக்கு கண்டிப்பாக உண்டு.
மூணுல ஒரு பங்கு நமக்கு இருக்கு.
3ல் 1 பங்கு கண்டிப்பாக நம்மளுக்கு லாபம் இருக்கு.
அண்ணா அவர் வந்து அனுபவத்துல இருந்தாருங்க, அதனால வந்து எனக்கு ஃப்ரீங்க.
ஆ ஓகே.
நான் வந்து செலக்ட் பண்றத அவருடைய செலக்ட் நான் பார்த்தோன்னே ரவுண்டு
மாடு இது காலையிலேயே மாடு கலர் பிடிச்சிருந்தது.
ஆ
சரி கேட்டோம், அவர் டாப்ல உக்காந்துருந்தாரு.
ஆ
சரி அப்புறம் கொஞ்ச நேரம் போட்டுன்னு விட்டு பார்த்தோம் நாங்களும் சுற்றி.
ஆ
சரி 10 ரூபா போனா போது இது எடுத்துடலாம்னாரு. சரி ரைட்டு எடுத்து
ஓகே. ஸோ உங்க அனுபவத்துக்கு எப்படி கறக்கணும் இதெல்லாம்?
நான்
கறக்குண்ணா. அது ஒரு 15 தான் அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு 15 கறக்கும். இது மேலே கறக்கணும்.
ஆ
எங்கிட்ட தீனிக்கு இது ஒரு 20 கறந்துட்டு ஓட்டுற நம்பிக்கை இருக்கு எனக்கு.
நீங்க என்னென்ன கொடுப்பீங்கண்ணா?
நான் பூசா, கடல புண்ணாக்கு, இந்த புழக்கன்னுவாங்க போட்டி,
ஆ ஆ ஆமா.
பில்லட்டு பில்லட்டு
அதுக்கு மேலே தோரணை தரேன், அது மேலே கலப்பட்ட புண்ணாக்கு கம்பல்சரி தரேன்.
ஓகே
அது மேலே பசுந்தீவனம் எங்கிட்ட தேவையான விலை இருக்குது.
ஓகே ஓகே. அந்த மாடு பதவி சொல்றீங்களா? மடியே இல்லை, நீங்க எப்படி சொல்றீங்களா? நீங்க சிலை.
அது செனை கம்மியாக இருக்குண்ணா. 7 மாசம் போது மடி அப்போ அவ்வளோதான் வைக்கும்.
ஆ
அது ஃபீல்டு வரும்போது அந்த 9 மாசம் போது தான் மடி ஃபுல்லாக
ஆனா மாடு பெருசா இருக்கு, ரெண்டு பல்லு தான். ஆனா மடி சின்னதா இருக்கு.
மடி இன்னும் டைம் இருக்குன்றது அர்த்தம்.
ஓ, இன்னும் டைம் இருக்கு.
டைம் இருக்குது,
நான் எதுவும் சொல்லவே இல்லைங்க, கஸ்டமரே
சரி. ஆ
டைம் இருக்குது.
சொல்றாருங்க. பாருங்க, அனுபவத்தில் இருந்தா நமக்கு பிரச்சனை இல்லைங்கண்ணா.
மாடு தெரியும் நம்மகிட்ட இருக்குது. மாடு இன்னும் டைம் இருக்குது. நான் சொன்னா 7 7.5 மாசம் ஆகும்.
ஓகே ஓகே.
இன்னும் 1.5 2 மாசம் கம்பல்சரி ஆகும்.
ஆ ஓகே ஓகே.
2 மாசம் போது மடி வைக்கும். தலசங்கண்ணு வந்து கிட்டதான் அப்படியே போக போக மடி வைக்கும்.
ம்
இந்த மாடு ஈத்து மாடுங்க வந்து கிட்ட ஒரு 10-20 நாள்லயே மடி வச்சிடும்.
ஆ
ரெண்டா கண்ணு மூணா கண்ணு ஒரு 10-20 நாள்ல மடி வச்சிடும். டக்குன்னு கண்ணு போடும்.
ஆ
அது வந்து லைட்டா கொஞ்சம் கொஞ்சமாக தான் மடி வரும்.
சரி சரி.
இதெல்லாம் நான் சொல்லி தான் கேட்டிருப்பீங்க. ஒரு கஸ்டமர் வைஸ் சொல்லி பாத்துருக்கீங்களா?
ஆ அதுதான் அதுதான் சொல்ல போனா மாட்டு வியாபாரி மாதிரி அவரே சொல்லிட்டு போயிடுவார் எல்லாமே.
பாரு, அவரே சொல்றாரு. நான் சொல்றது அது ரியாலிட்டி, அதுதான் அவரு சொல்றாரு.
இது தெரியும், நம்ம ரொம்ப நாளா மாட்டுல இருந்தோம், விவசாயம் தான்.
ஓகே. ஆ சரி.
அதுக்கு மேல நம்ம டிரைவரா ஓடிட்டு இருந்தோம். இப்போ வீட்டோட விவசாயம், டிராக்டர் நிலம் இருக்குது.
ஓகே ஓகே. ஆ ஓகே.
சரி வீட்டான மாடு இல்லாம இருக்குதுன்ற ஒரு மன கஷ்டம்.
ஆ உங்க அனுபவத்துக்கு அவர் எப்படி எடுத்து கொடுக்குறாருண்ணா?
அதனால மாடு நல்லா எடுத்துக்கிறாருன்னா இல்லை நல்லா பேசுறாரு, டைரக்டா பேசுறாரு.
நல்லா எடுத்துக்கோ, நம்பி வரலாமா? ஆ
கோழி மாதிரி வேலை இந்த துண்டு போட்டு பேசுறது, மறைமுகமா போய் பேசுறது, அது ஒன்றும் இல்லை.
ஆ ஆ
ஆனால் அந்த ரேட்டு அடிச்சு பேசுறாரு, பரவாயில்ல.
ஓகே ஓகே, நம்பி வரலாமா?
ஓகே, கண்டிப்பா வரலாம்.
இப்போ வண்டியெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாரா?
வண்டி நம்மளதே இருக்குது, அங்கிருந்து வண்டியிலே வந்துட்டேன்.
நீங்களே எடுத்துட்டு வந்துட்டீங்க. இப்போ மாடு எடுக்கணும்னு வந்துட்டீங்க.
ஆமாம், எடுத்துட்டு போகலாம், என்ன ஆயிட்டு போகுது, இல்லைன்னா டீசல் தானே போகுது, நம்ம வண்டி தான்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. ஆ ஓகே ஓகே.
அதனால இந்த பிரீடு இந்த
சரி. ஆ
மாட்டுக்கு எப்பயுமே பாருங்க, அண்ணாவே சொல்றீங்க, மாடு எப்பவுமே பேக் சைடு மடி முட்டு இல்லைங்கண்ணா.
தலை தானே, இந்த தலை தான், தலை தான் பிரீடு. அந்த
ஆ
அந்த
தலை, இந்த நெத்தி குழி, இந்த இதுதான் பிரீடு.
ஆ
பிரீடு நான் மொத்தமே மடி முட்டுமே காட்டுறது இல்லைங்க.
அதுக்கு மேல கால் குறைச்சி வந்து ஒயிட் வரணும். இது ஜாதி பிரீடு.
ஆ Okay okay.
இது ஜெர்சிலன்றதுனால பிளாக், அது ஒயிட் இருக்கிறதுனால அது பிரீடு.
அதான்.